திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை, அதாவது எனக்குள்ள நீ இருந்தாலும் அதை அறிய முடியாதபடி அஞ்ஞான இருள், அதாவது மாயையாகிய இருள் என்ன மூடிட்டு இருக்கு. அந்த அறியாமையாலத்தான் என்னால ஒன்ன அறிஞ்சிக்க முடியல. இதத்தான் மாணிக்க வாசகர் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி. அறம் அப்படின்னா நல்வினை, பாவம் அப்படின்னா தீவினை. இந்த நல்வினை தீவினை என்ற கயிறு என்னை இறுக பிணைச்சிக்கிட்டு இருக்கு. அது உறுதியான கயிறு. தீவினை மட்டும் இல்லை, நல்வினையும் பிறவிக்கு வழிவகுக்குது. அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி. புறம்தோல் அப்படின்னா இந்த உடம்பு தோலால மூடப்பட்டு இருக்கு. இந்த தோலை நீக்கிட்டு பார்த்தா நம்மளால பார்க்க முடியாது, நாத்து அடிக்கும், உடல் முழுசும் புழுவும் அழுக்கும் நிறைஞ்சிருக்கும். இதத்தான் புறம்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை. நம்ம உடம்புல ஒன்பது ஓட்டைகள் இருக்கு. இந்த ஒன்பது ஓட்டைகள் வழியா உடல் கழிவுகள், வியர்வை இதெல்லாம் வெளியேறிக்கிட்டே இருக்கு. மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய, அதோட நம்மோட ஐம்புலன்களும் நமக்கு இன்பத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து நல்லது செய்யற மாதிரி செஞ்சு இறுதியில நமக்கு தீமையத்தான் செய்யுது. இந்த ஐம்புலன்களும் இன்னும் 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 அப்படின்னு நம்மளை உந்தி தள்ளி தள்ளி கடைசியில துன்பத்துல தான் தள்ளி விடுது. இதைத்தான் மாணிக்க வாசகர் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மெய்ப்பொருளை அடையிறதுக்கு இந்த உடல்ல இருக்கிற ஐம்பொறிகளும் உதவாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா வரம்பு கடந்த பற்றுதலை நம்ம இந்த உடம்பு மேல வைக்க மாட்டோம். இதுதான் இந்த பாடலோட விளக்கம். Om Namashivaya.